கார்த்திக் தீபா சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா வந்து வீட்டுக்கு, தர்மலிங்கம் வீட்டுக்கு அப்பாவை பார்க்குறதுக்காக வராங்க. வந்தோடனே வாசலில் வந்து திருஷ்டி கழிக்கிறாங்க. எங்கள் கண்ணே பட்டிருக்கோம், அதனால் வந்து உன்னை வந்து ஆரத்தி எடுத்து தான் welcome பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா அப்பா எங்கம்மா போயிட்டாங்க, ஆளையே காணோம் அப்படின்னோடனே, நீ வேற அவர் படு பிஸி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை நிற்க கூட சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் அவ்வளோ கச்சேரி புக் ஆகிட்டு இருக்கு அப்பாவுக்கு அப்படின்னோடனே, என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நீ பாடின பாட்டெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆனதுனால வந்து இப்போ வந்து அவருக்கு நிற்க கூட நேரம் இல்லாத லெவலுக்கு அவ்வளோ கச்சேரி புக் ஆகிட்டு இருக்குது தெரியுமா, எப்படிம்மா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் உன் பாட்டு வந்து ஃபேமஸ் ஆனதுனால உன்னோட அப்பாங்கிறதுனால கச்சேரி ஏகபோக புக் ஆகிட்டு இருக்குது தெரியுமா. நம்ம வந்து ஒரு காலத்தில் வந்து அவர் வந்து வேலையே கிடைக்காம வீட்டில் சும்மா இருந்து தம்பிக்கு வந்து மருந்து வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டார். இப்போ என்னடான்னா நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அவ்வளோ கச்சேரி, காலையில் ஒரு கச்சேரி, மத்தியானம் சாயந்தரம் அப்படின்ட்டு விடாமல் ஓடிக்கிட்டே இருக்கார். அவர் அவ்வளோ சந்தோஷம் தெரியுமா முகத்தில், தன்னோட பொண்ணு வந்து நமக்கு இவ்வளோ வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு நினச்சி அவர் அவ்வளோ பூரிப்பாக இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாம்மா அப்பாவை பார்க்கணுமே அப்படின்னோடனே, அவரை பார்க்க முடியாது மைதிலி வந்து சொல்கிறாங்க, ரொம்ப பிஸி, உனக்கு வேணால் அப்பாயின்மெண்ட் அப்புறமா தரேன், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, அவன் மேலே ஒரு பழியை போட்டால் மட்டும்தான் வந்து நிச்சயமாக அவளை வீட்டை விட்டு துரத்த முடியும். அவளை வீட்டை விட்டு துரத்தணுன்னா அவள் கூடவே சேர்ந்து கார்த்தியும் போயிடுவான். அதுக்கப்புறமேட்டுக்கு மொத்த சொத்தும் வந்து நீ எடுத்துக்கலாம். அவன் வந்து எப்படியும் வந்து மீனாட்சி வந்து அந்த அளவுக்கு அறிவு பக்குவம் எல்லாம் கிடையாது, அதனால் வந்து குடும்பத்தை பிரிச்சிடலாம் ஐஸ்வர்யா, என்ன நீ பழி போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாமா அப்படின்னோடனே, ரெடி பண்ணிடலாம், இப்போ நீ தடுத்து நிப்பாட்டலைன்னு வச்சுக்கோயேன், அவள் வந்து சினிமாவில் ஒன்ஸ் பாடி என்ட்ரி ஆகிட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு அவளோட வளர்ச்சியை வந்து நம்ம யாராலையும் தடுக்க முடியாது, அதுக்கு முதல்ல வந்து நீ தான் தடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, சரிம்மா நான் ஏதாவது ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயத்த வந்து மாயாவுக்கு ஃபோனை போட்டு பேசுகிறாங்க ஐஸ்வர்யா. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் இவ்வளோ போராடியும் வந்து ரூபஸ்ரீ போராடி கடைசியில் கச்சேரி பாடிட்டா, இப்போ என்னடான்னா அவளுக்கு சினிமா வாய்ப்பும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும், நான் வந்து வெளியூர் போயிருந்ததுனால என்னால் வந்து எது விஷயமும் செய்ய முடியல, ரூபஸ்ரீயை வந்து நம்பினது தப்பாக போச்சு, சரி நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன், அதுபடி நீங்கள் செய்யுங்க அப்படின்னா, இல்லை நானே ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன், அவன் மேலே பழி போடுறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பத்தை வந்து நேரத்துக்காக காத்திருந்தேன், அந்த நேரம் வந்து கூடிய விரைவில் வந்துருச்சு அப்படின்னு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே சமயம் கார்த்தி வந்து ஆஃபீஸில் வந்து ராஜா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சிஸ்டர் எங்கே ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னானே, இல்லை அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கார்த்தி டல்லாக இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் இவங்க வந்து பாடுறது பேட்டி எடுத்ததுனால வந்து அம்மா கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காங்க, கீழே வேறு விழுந்துட்டாங்க அப்படின்னா, சரி எதுவாக இருந்தாலும் நீ சமாளிச்சுக்க இல்லை கார்த்தி அப்படின்னு, நான் சமாளிச்சிருவேன் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.